தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது இதற்கு உதாரணம் தமிழக காவல் நிலையத்திலேயே பெட்ரோல் குண்டு வீச்சு நடைபெற்றுள்ளது தமிழகத்தில் சட்டத்துறை அமைச்சர் அத்துறைக்கு பொருத்தமானவரா என்றும் கவுண்டமணி நகைச்சுவையின்படி அரசியலில் இதெல்லாம் சாதாரண என்று கூறுவது போல் சட்டத்துறை அமைச்சர் செயல்படுகிறார் கடந்த ஜூன் மாதத்தில் மட்டும் நூற்று ஒரு கொலைகள் நடைபெற்றுள்ளதாகவும் தினமும் நான்கு கொலைகள் தமிழகத்தில் நடைபெறவில்லை என்றால் முதல்வருக்கும் சட்டத்துறை அமைச்சருக்கும் தூக்கம் போய்விடும் என்ற அளவிற்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் நிதி கொடுக்கற அதிகாரம் தான் பல விஷயங்கள்ல தவறுகள் நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இப்போ விவசாயிக்கு நாலு மாசத்துக்கு ஒரு வாரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா அக்கவுண்டில் போடுறதுன்னு சிஸ்டம் கொண்டு வந்தோம் அதுலயே பொய் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி மாநிலத்தில் பிடிஓ அந்த மாதிரி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் பெனிபிஷியரிஸை கொண்டு வந்து எடுத்திருக்காங்க அதெல்லாம் பணம் திருப்பி செலுத்த சொல்லி நடவடிக்கைகள் எடுத்துருக்கு அதே மாதிரி பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனால தவறா உய்யான நபர்களுக்கு பணம் எடுக்கப்பட்டிருக்கு அரசியல் சட்டப்படி இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சி அதனால அவர்கள் செயல்படுத்துறதுல நபர்கள் நடந்திருக்கு கண்டுபிடிக்கப்பட்டது அது ரெக்கவரி கூட நடந்து கொண்டிருக்கு உங்க தான் இந்த சட்டம் ஒழுங்குங்கிற வார்த்தையே ஏன்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போயிருக்கு நீங்க பாத்தீங்கன்னா நேத்திக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல குண்டு போட்டிருக்காங்க பெட்ரோல் குண்டு அந்த அளவுக்கு அதுவும் நம்ம சட்டம் அமைச்சர் அவர் எங்க ஊருக்காரர் தான் ஆனா சட்ட அமைச்சருக்கு தகுதியானவரானு எனக்கு தெரியல அவர் சொல்றாரு இதெல்லாம் நடக்கும் இந்த கவுண்டமணி மாதிரி அரசியல் இதெல்லாம் சாதாரணம் பாக்குறாரு அதனால சட்டம் ஒழுங்கு முழு சீர்குலைவு போன ஜூன் மாசம் மட்டும் ஒரு மாசத்துல நூத்தி முப்பத்தி ஒரு கொலைகள் நடந்திருக்கு ஆனாற கொலை நடக்கலைன்னா முதலமைச்சருக்கும் சட்ட அமைச்சருக்கும் தூக்கம் போயிடும்னு நினைக்கிறேன் நான் அந்த அளவுக்கு சட்டம் வந்து சீர்கட்டு போயிருக்கு ரெண்டாயிரம் கழனி ஆறு தேர்தல் ரெண்டாயிரம் இருபத்தி ஆறு வரக்கூடிய தேர்தல்ல நீங்க வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சீங்கன்னா நிறைய வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க பட் அந்த வெற்றி வாய்ப்புக்காக நீங்க மீண்டும் அதிமுக கூட கூட்டணி வச்சுக்கலாம் ஒரு விஷயம் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி நான்கு ஆண்டுகளா பொறுப்புல இருக்கேன் இந்த ஒரு கேள்விக்கு மாத்திர சொன்னது இல்லை காரணம் என்ன கூட்டணி முடிவு செய்ய வேண்டியது யாருக்கு எந்த தொகுதி ஒதுக்கிறது அப்படிங்கற அதிகாரம் பிஜேபி பார்லிமெண்ட் போர்டுக்கு தான் சிக்ஸ்டீன் சீனியர் லீடர்ஸ் அதுல இருக்காங்க அந்த டொமைன்ல நான் கருத்து சொல்றது பொருத்தம் இல்லைங்கனால இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லி Yeah. Huh?